உச்சநீதிமன்றத்தில் வந்து முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியோட வழக்கு விசாரணை இருந்தது. அந்த விசாரணை என்பது உச்சநீதிமன்றம் தமிழக அரசை பார்த்து ஒரு கண்டனத்தை தெரிவிச்சிருக்கு. எப்படின்னா, அவரோட வாழ்நாள் முழுவதும் இந்த வழக்கை நடத்துவதற்கு தமிழக அரசு முயற்சி செய்கிறதா அப்படின்னு சொல்லி தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சு, மேலும் வந்து நீங்க ஒரு 2000 பேர் மேல வழக்கு போட்டு அவரோட வந்து வழக்கு போட்டு இந்த வழக்கில் சேர்த்துருக்கீங்க. இதன் மூலமா அந்த விசாரணை நடந்து முடிகிறதுக்கே கிட்டத்தட்ட வந்து ஒரு கிட்டத்தட்ட அவரோட ஆயுட்காலமே முடிஞ்சு போயிடும். அந்த அப்படி ஒரு கொண்டு போறதுக்காக முயற்சியா தமிழக அரசு செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண்டனத்தை உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு. இந்த செய்தியை எப்படி பாக்குறீங்க?
இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் நம்மளுடைய ஒரு மிக முக்கியமான ஒரு கேள்வி என்ன அப்படின்னு சொன்னா, ஏற்கனவே இப்ப உச்ச நீதிமன்றமுமே இப்ப அந்த கேள்வியை தான் கேட்டிருக்கு. என்ன கேள்வி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கேஸை டிலே பண்றதுக்காக நீங்க வந்து இந்த மாதிரியான ஒரு வேலையை பாக்குறீங்களா அப்படின்னு சொல்லி இப்ப கேட்டிருக்கு. இது என்ன இது? இது மொத்த ஜுடிஷியல் சிஸ்டம், மொத்த ஒரு சிஸ்டமுமே நீங்க வந்து அத்தனையும் வந்து நீங்க வந்து தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்கீங்க. ஜுடிஷியல் சிஸ்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஸோ இது எல்லாமே ஃப்ராடு அப்படின்னு சொல்லி இன்னைக்கு வந்து ரொம்ப அதாவது கடுமையான ஒரு கண்டனத்தை வந்து இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் இன்னைக்கு தெரிவித்திருக்கிறது தமிழக அரசை பார்த்து. ஏன்னா உண்மையா இந்த வழக்கை வந்து நீங்க நடத்தணும்னு நினைக்கல அப்படிங்கிறத வந்து ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, இப்ப 2022 பேரை வந்து இந்த வழக்குல வந்து சேர்த்திருக்காங்க. அப்ப இந்த 2022 பேரை வந்து என்னைக்கு அவங்க வந்து ட்ரையல் விசாரிச்சு, என்னைக்கு அதில் உள்ள விஷயங்கள் எல்லாம் ஃபைல் பண்ணி அதுக்கு சார்ஜ் ஷீட் போட்டு என்னைக்கு இந்த வழக்கு முடியும்? அதனாலதான் தெளிவாக கேட்கிறாங்க, செந்தில் பாலாஜி உயிரோட இருக்கிற வரைக்கும் இந்த வழக்கு முடியவே முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க இன்னைக்கு. அப்ப ஒரு 2000 பேர்னா பாருங்களேன், ஒரு பூத்துக்கே மிஞ்சி போனா என்ன 1000 பேர் இருப்பாங்களா? அப்ப 2 பூத்துக்குள்ள ஒரு ஆட்களை விசாரணை பண்ணி ஒரு வழக்கை நடத்தணும்னா எப்படி இன்னைக்கு நடத்தி முடிக்க முடியும்? அப்ப எப்படிப்பட்ட ஒரு ஃப்ராடு வேலையை செய்வதற்காக இன்னைக்கு திமுக இதை இப்படி செய்கிறது? இதை தான் நம்ம இந்த இடத்துல தெளிவாக நம்ம பார்க்கணும். ஏற்கனவே இப்ப நம்ம உச்ச நீதிமன்றத்துக்கிட்டையும் நம்ம ஒரு கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. இந்த செந்தில் பாலாஜி வழக்கை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன கேட்டாங்க, மந்திரி பதவியா இல்லைன்னா ஜெயிலா, எதை நீ சூஸ் பண்ற அப்படின்னு சொல்லி டாஸ் எல்லாம் போட்டு அவர்கிட்டயே கேட்டுச்சு, செந்தில் பாலாஜி கிட்டேயே கேட்டுச்சு. உடனே அவர் என்ன பண்ணாரு, எனக்கு பதவி வேண்டாம், நான் ஜெயிலெல்லாம் போக விரும்பல, அதனால எனக்கு பதவி வேண்டாம், அதனால நான் ரிசைன் பண்றேன். என்னங்க இது? இப்ப புரியுதா ஏன் வந்து செந்தில் பாலாஜியை வெளியில விடக்கூடாதுன்றதுக்கு? செந்தில் பாலாஜி வெளியிலையும் விட்டு அவர் அமைச்சராகவும் அவர் தொடர்ந்து இருந்தார்னால் சாட்சிகளை கலைக்கக்கூடியதோ இல்லை இந்த மாதிரியான வேலைகளையோ அவர் செய்வதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கறத தானே முன்னாடி வந்து வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு. அதனாலதானே அவருக்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று அந்த ஜாமீன் வழக்குல அன்னைக்கு வந்து பேசப்பட்டது. அப்ப இது இப்ப பாருங்க, என்ன ஒரு டாக்டிக்ஸ், இந்த வழக்கு அப்படியே இழுத்துக்கிட்டே போகணும். அவர் வாழ்நாள் முழுக்க அப்படியே வெளியிலேயே இருப்பாரு. அது வழக்கு அதுக்கப்புறம் அவர் காலமே முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் அந்த வழக்கு வந்து என்ன இல்லாம போனா என்ன? அப்ப பாதிக்கப்பட்டவர்களுடைய நிலைமை என்ன?
அப்ப இந்த மாதிரியாக ஏற்கனவே என்ன பண்ணாங்க, இந்த வழக்கை க்ளோசர் பண்றதுக்கான வேலையெல்லாம் ஏற்கனவே நடந்தது. அதெல்லாம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் இது ரீஓப்பனே இது பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இவர் வந்து உள்ள ஜாமீனுக்கு, இவர் வந்து ஜெயிலுக்கு போனாரு. அதுக்கப்புறம் ஜாமீன் கிடைச்சு வெளில வந்தாரு. இது எல்லாமே தெரியும். தமிழக அரசும் என்ன பண்ணது, இவர் ஊழல் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சு இடி ரைடெல்லாம் வந்து எல்லாம் முடிஞ்சு இவர் ஜெயிலுக்கு போன பிறகு கூட அவர் இலாக்கா இல்லாத மந்திரியாக தொடருவார் அப்படின்னு சொல்லிட்டு இலாக்காவை மட்டும் பிளாங்கா வச்சு அவர் தொடருவார் அப்படின்னு சொல்லி சொல்லுச்சு. அப்ப ஊழலை ஒழிப்பதற்கு இந்த அரசு ஏதாவது ஒரு வகையில் எங்கேயாவது முனையுதான்னு கேட்டா இல்ல அப்படின்னு தான் சொல்ல முடியும். அப்ப காவல்துறையை எப்படி இவர்கள் பயன்படுத்துகிறார்கள்? இன்னைக்கு பாருங்க, இந்த அரசுக்கு எதிராக யாராவது பேசியாச்சு அப்படின்னா உடனே அது ஒரு வழக்கு போடணும், அவர்களை வந்து சொல்லி முடிச்சிடணும். இந்த மாதிரி ஒரு ஒருத்தரையா அவங்க வந்து யாரெல்லாம் இவங்களுக்கு எதிராக பேசுறாங்களோ அவங்க அத்தனை பேரையும் பண்ணிட்டு இருந்தாங்க. சரி, இவங்களுக்கு எதிராக யாராவது ஒரு நீதிபதி ஏதாவது ஒரு தீர்ப்பு கொடுப்பாரேனால் அல்லது நீதிபதி ஏதாவது விமர்சிப்பார்களேனால் அந்த நீதிபதிகளுக்கும் ஒரு அழுத்தம் கொடுக்கும் விதமாக இன்னைக்கு இங்க நடந்து கொண்டிருக்கிறத பாக்குறோம். வாஞ்சிநாதன் அந்த வழக்குல இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். எப்படி வந்து வேண்டுமென்றே ஒரு ஜாதிய புகாரை கொண்டு போய் அது மேல கூறி அதுல வந்து என்னென்னலாம் அரசியல்கள் இன்னைக்கு வந்து நடந்து கொண்டிருக்கிறது, இதுக்கு பின்னாடி யார் இருக்கிறது, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம் இன்னைக்கு. அப்ப இன்னைக்கு வேண்டுமென்றே இன்னைக்கு அந்த GR Saminathan அப்படிங்கக்கூடிய ஒரு நீதிபதி மேல இந்த மாதிரியான ஒரு குற்றத்தை நீங்கள் சுமத்தி இன்னைக்கு தேவையில்லாத ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்துகிறீங்க. அப்ப இன்னைக்கு நீதித்துறையையும் இவர்கள் வந்து அவங்களுடைய கைக்குள்ளார அவங்களுடைய மிரட்டல் அழுத்தத்துக்குள்ள கொண்டு வரத்துக்கு பார்க்கிறார்கள் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏற்கனவே நம்ம சொல்றது என்ன அப்படின்னா, திமுக அரசு அப்படிங்கிறது வந்து எப்படி வந்து ஊழல், ஒரு விஞ்ஞான பூர்வமான ஊழல், அந்த ஊழல்ல வந்து அவங்க மாட்டவே மாட்டாத மாதிரி அதுல இருந்து எப்படி வெளியில வரத்துக்கான டெக்னிக்ஸ் எல்லாம் பல இதெல்லாம் சொல்லுவாங்க. அதனால இவங்க வந்து விஞ்ஞான பூர்வமான ஒரு ஊழல் செய்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சச்சார் கமிட்டி ஏற்கனவே சொல்லியிருந்ததை நம்ம பார்த்திருக்கோம். அப்ப அதெல்லாம் இன்னைக்கு நிரூபணம் ஆகுது பாருங்க. இன்னைக்கு எப்படி நிரூபணம் ஆகுதுன்னு பாருங்க. இப்ப 2000 பேர் நீங்க கொண்டு உள்ள போட்டீங்க அப்படின்னு சொன்னா எப்படி முடியும்? என்ன மாதிரியான ஒரு டாக்டிக்ஸ் பாருங்களேன். அப்ப நம்ம என்ன ஒரு கேள்வி அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு அதாவது ஒரு நிறைய பேர் வந்து இப்ப இவங்களுக்கு ஆதரவாக, அதாவது சட்டப்பூர்வமாக பிரசிடென்ட் சில கேள்விகளை கேட்கிறாங்க அரசு மேல. அது சட்டப்பூர்வமாக அவங்களுக்கு அந்த சட்டத்துக்கு உட்பட்டு பிரசிடென்ட் கேட்கும் பொழுது திமுக தரப்புல இருந்து எவ்வளோ இந்த வழக்கை தாமதப்படுத்துவதற்காக இந்த மாதிரியாக பண்றாங்க, பிரசிடென்ட் இந்த மாதிரி கொடுக்குற, அதுக்கெல்லாம் நாங்க பதில் சொல்ல மாட்டோம் அப்படின்லாம் என்னெல்லாம் ரிப்ளை இந்த பக்கத்துல இருந்து வந்துச்சு. அப்ப நீங்க இப்ப 2022 பேர் இப்படி வழக்குல சேர்த்து இதெல்லாம் பண்ணிருக்கீங்களே, அப்ப இதெல்லாம் வழக்கை நீங்க தாமதப்படுத்துவதாகாதா? இது இன்னும் சொல்ல போனா அது சட்டத்துக்கு உட்பட்டு அவர்கள் நடந்தது. இது வந்து மொத்தத்துக்குமே நீங்க பண்ண ஒரு லஞ்சத்தினுடைய ஊழல், மிகப்பெரிய ஒரு ஊழல்.
அதே போல நீங்க பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரு கால வரம்பு வேண்டும். ஏற்கனவே கவர்னர் அந்த பார்திவாலா கொடுத்த ஒரு தீர்ப்பு இருக்கு. போய் ஒரு தீர்ப்பை வாங்கிட்டு வந்துட்டு, ஆஹா நாங்கள் கவர்னருக்கு எதிராக நாங்கள் சாதிச்சு விட்டோம், இன்னைக்கு நாங்க தான் எல்லாம் பண்ணோம் அப்படின்னு சொல்லி இவங்க குய்யோ குய்யோன்னு கூச்சிட்டு இருந்தாங்களே இங்க. அப்ப நிறைய பேர் சொன்னாங்க, எதா இருந்தாலும் ஒரு கால வரம்பு வேண்டாமா, ஒரு கால வரம்புக்குள்ள நம்ம வந்து கொடுக்கணும். அதை தான் இன்னைக்கு நீதிமன்றம் சொல்லியிருக்கு. கவர்னரும் ஒரு எல்லா எந்த ஒரு இதுவா இருந்தாலும் அதுக்கு ஒரு கால வரம்பு வைத்து தானே செய்யணும் அப்படின்னு எல்லாம் அன்னைக்கு பேசினாங்களே. இப்ப அந்த கால வரம்பு அதெல்லாம் இப்ப இதுல வருமா வராதா? ஆக மொத்தத்துல இப்ப நீதிபதிகளையும் அதாவது சாதாரண பத்திரிகையாளர்களையும் மிரட்டியாச்சு. அப்புறம் சும்மா போஸ்ட்டுகளை போடுறக்கூடிய ஃபேஸ்புக்ல யாராவது போஸ்ட் போட்டு இவங்களுக்கு எதிராக பண்றாங்களா அவங்கள வந்து கைது செய்தாச்சு, அவங்களுக்கு மேல குண்டாஸ் எல்லாம் கூட போட்டாச்சு. ஸோ இவங்களையெல்லாம் எதிர்த்து பேசினார் அப்படிங்கிறனால சவுக்கு சங்கர் வீட்டு மேல நீங்க வந்து என்னது கழிவு நீரெல்லாம் கொண்டு போய் கொட்டி எவ்வளோ கீழ்த்தரமான வேலைகள்லாம் செய்ய முடியுமோ அந்த வேலையெல்லாம் செஞ்சாச்சு. அப்ப எல்லாரையும் நீங்க அந்த ஜனநாயகத்தினுடைய தூண்கள்னு சொல்லக்கூடிய எல்லாருடைய குரல் வலைகளையும் நெரிச்சாச்சு. இப்ப கடைசியா நீதித்துறை, அந்த நீதித்துறையிலையும் இப்ப ஜிஆர் சுவாமிநாதனுக்கு மேல என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். அப்ப இந்த ஆட்சி அப்படி இன்னொருதுல ஒரு வேடிக்கை என்ன அப்படின்னு சொன்னோம்னா, இந்த செந்தில் பாலாஜி வழக்கை பொறுத்த வரைக்கும் இவர் ஒரு மிக மோசமான ஊழல்வாதி அப்படின்னு சொல்லி இவரை விமர்சனம் பண்ணி பேசி இவரால சுட்டிக்காட்டப்பட்ட வழக்கு தான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. யாரால? முதல்வரால சுட்டிக்காட்டப்பட்ட, இன்றைய முதல்வரால சுட்டிக்காட்டப்பட்ட வழக்கு தான் இன்னைக்கு செந்தில் பாலாஜி மேல நடந்துட்டு இருக்கு. அப்ப அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஊழல்வாதியாக கண்ணுக்கு தெரிஞ்ச முதல்வருக்கு இன்னைக்கு ஏன் தெரியல அப்படிங்கறது தான் நமக்கு புரியல. ஆனா கோர்ட்டுமே கூட என்னப்ப செய்ய போறாங்க, இந்த வழக்கை வேக வேகமாக முடித்து இதுல வந்து ஒரு, ஏன்னா இப்ப பாருங்க, இப்ப இவங்களுக்கு எலெக்ஷன், ஸோ இந்த எலெக்ஷன்ல அந்த குரூசியல் பார்ட்டுக்கு இப்போ வந்து அவங்களுக்கு செந்தில் பாலாஜி தேவை. இப்ப இந்த செந்தில் பாலாஜி தேவை அப்படிங்கிறதுனாலதான் இப்ப மிகப்பெரிய வக்கீல்களை எல்லாம் இவங்க அதாவது வடநாட்டுல இருந்து வச்சு மிகப்பெரிய வக்கீல்களை எல்லாம் வச்சு இவருக்காக வாதாட வச்சிருக்காங்க. இதே வந்து வேற வழக்குகளை எல்லாம் பார்த்தா எப்படிப்பட்ட வக்கீல்களை இவங்க வச்சு வாதாடுறாங்கிறதையும் நம்மளும் பார்த்துட்டு தான் இருக்கோம். அப்ப இவ்வளோ பெரிய வக்கீல்களை வச்சு இவங்க எல்லாமே வாதாடக்கூடியவர்கள் எதுக்காக செய்யறாங்க? அப்ப இந்த கோர்ட்டு இதை புரிஞ்சுக்கணும்ல. இன்னைக்கு எலெக்ஷன் வரப்போகுது, இன்னைக்கு கீ மினிஸ்டர் செந்தில் பாலாஜி. அப்ப இந்த செந்தில் பாலாஜியினுடைய தேவை இவர்களுக்கு இங்க இருக்க போகிறது. அதனால என்னெல்லாம் டாக்டிக்ஸ் இந்த அட்லீஸ்ட் அந்த எலெக்ஷன் வரைக்குமாவது இந்த வழக்குல வந்து எந்த இதுவும் வந்துடப்படாது, அது வரைக்குமாவது இதை ஒத்தி போடணும். அப்ப நீதிமன்றம், நம்மளுடைய கோரிக்கை என்னன்னா, நீதிமன்றம் விரைந்து இந்த விசாரணைகள், இந்த மாதிரியான மோசடிகளை எல்லாம் கண்டறிந்து இந்த செந்தில் பாலாஜி வெளியில இருந்து இருக்கிற வரைக்கும் இந்த வழக்கை வந்து என்ன பண்ணாலும் விசாரிக்க முடியாது. அதற்கான சாட்சிகள் எல்லாம் அழிக்கப்படும். இப்பவே கூட இவ்வளோ நாள் அவர் வெளியில இருந்தாச்சு, என்ன முக்கியமான சாட்சியங்கள் எவ்வளோலாம் அழித்தார் என்பது நம் யாருக்கும் தெரியாது. அதனால உடனடியாக அவரை வந்து மீண்டும் வந்து இந்த வைத்து வந்து விசாரிக்க வேண்டுமே தவிர, அப்படி செய்தால் மட்டும்தான் இந்த குற்றத்தை நிரூபணம் செய்து அவருக்கான தண்டனை என்பது வழங்கப்படும். இல்லை அப்படின்னு சொன்னா இது என்னைக்குமே இது நடக்க போவதில்லை. இந்த மாதிரியான வழக்குகள் இதே போலதான் எல்லா ஊழல் வழக்குகளும் நீண்டு கொண்டே சென்று கொண்டிருக்கிறது. எதுக்கும் முடிவு இருக்கிற மாதிரி தெரியல. அதனால ஏற்கனவே வந்து மக்கள் ஆல்ரெடி மக்களுக்கு வந்து நீதிமன்றங்கள் மேலமும் ஒரு இந்த நம்பிக்கை போய்விட்டது. இன்னைக்கு என்ன ஒரு நிலைமை நாட்டுல இருக்குன்னா, நீ ஊழல் செய்யறியா, சாதாரணமா பிக் பாக்கெட் அடிச்சா அவனுக்கு வந்து தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற நிலை. ஆனா அதே நேரத்துல கோடி கோடியா ஊழல் செஞ்சாச்சு அப்படின்னு சொன்னா அவனுக்கு எந்த தண்டனையும் கிடைக்காது. அந்த வழக்கு நீண்டு கொண்டே போகும். அவன் சொகுசா அவனுடைய வாழ்க்கையை அவங்க லீட் பண்றாங்க. இப்படிங்கக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு உருவாகி கொண்டு வருகிறது. இது ரொம்ப ஆபத்தானது. மக்களுக்கும் நீதித்துறையின் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை என்பது குறைந்துவிடும். அதே நேரத்துல இந்த திராவிடம் ஒழிந்தால் மட்டும்தான் இந்த ஊழலையும் தடுக்க முடியும் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.